ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சார் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் இந்த சிறப்பு தீவிர திருத்தம் அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பன்னெண்டு மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் ஒவ்வொரு மாநிலம் அவருடைய அறிவுபடி மேற்கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டில் வந்து புத்தா நாலாம் தேதி என்று தொடங்கப்பட்டது ட்ரெயினிங் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க பிஎல்ஓஸ்க்கு அதே போன்று எங்களுடைய கட்சி சார்பிலும் சரி அந்த பிஎல்ஓ அந்த பிஎல்ஏ டூ வந்து ட்ரைனிங் அட்டென்ட் பண்ணுறாங்க இப்போ சமீபத்து இந்த நாலாம் தேதி நேற்று தொடங்கின அந்த சூழ்நிலையில் பல மாவட்டங்களிலிருந்து தலைமை கழகத்திற்கும் பொதுச் செயலாளருக்கும் எங்களுக்கும் அந்த தகவல் பொதுவாகவே பிஎல்ஓ அவர்தான் வந்து இந்த வாக்காளர் படிவத்தை ஒவ்வொரு வீடாக சென்று கொடுக்க வேண்டும் கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை அந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர் பாகநிலை முகவர் என்று சொல்வார்கள் பூத் நிலை ஆஃபீஸர் அந்த பிஎல்ஓ அவர் தான் வந்து ரிசீவ் பண்ணும் பெறணும் அதாவது கொடுப்பதும் அவர் தான் பெறுவதும் அவர் தான் இப்படி வந்து ஒரு பல மாவட்டங்களில் வந்து எல்லா மாவட்டங்களையும் தேர்தல் கமிஷனுடைய அறிவுரைப்படி அவர்கள் நடந்தால் நிச்சயமாக வந்து ஒரு முழுமையாக ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு வாக்காளர் பட்டியல் உண்மைத்தன்மையோடு இருக்கும் ஆனால் பல மாவட்டங்களில் என்ன ஒரு நிலைமை என்று சொன்னால் இதற்கு நேர்மாறாக பிஎல்ஓ டூவிலிருந்து பிஎல்ஓவிலிருந்து பிஎல்ஏ டூ என்று சொல்லக்கூடிய சில கட்சிகள் குறிப்பாக ஆளும் தரப்புன்னு வச்சிங்களேன் அந்த கட்சிகள் பிஎல்ஓ மிரட்டி எங் எங்கள் கூட கொடுங்க ஃபார்மை வடிவத்தை நாங்கள் தான் கொடுப்போம் அது மட்டும் இல்லை நீங்கள் கொடுத்த படிவத்தை நாங்கள் வாங்குவோம் அது பிறகு தான் உங்கள் கொடுப்பேன்னா இது எந்த விதத்தில் நியாயம் தயவுசெய்து நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்கள் இது சி இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை உதாரணத்துக்கு இப்போ வந்து நான் வந்து இப்போ வந்து எல்லோருக்கும் அதே போல் இங்கே இருக்கிற எல்லோருமே வந்து அறிவின்புலேருந்து வாழா வந்து எல்லாமே அறிமுகமானுவேன் எங்கள் ஊட்ட யாரும் எடுக்க முடியாது ஆனால் ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு ஏழையோ இல்லை வர்க்கமோ ஒரு சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்களை வந்து போய் ஃபார்மை வந்து இவங்க பிஎல்ல வந்து அவர் வேலை செஞ்சால் ஒழுங்காக செய்ய முடியும் அவர் மாறாக பல்காக இந்த ஃபார்மை ஒரு ஐம்பது படிவத்தை ஒரு பிஎல்ஏ டூ ஒரு ஆளுங்க இல்லைன்னா அவங்க தரப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க வேண்டியவங்க வேண்டாதவங்க அந்த மாதிரி பார்த்து தான் அந்த அப்ளிகேஷனை கொடுப்பாங்க அப்போ வந்து அந்த போய் சேராது சரி ரிசீவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க போய் கேட்பாங்க எங்ககிட்ட கேட்க முடியாது எங்ககிட்ட அடி அடிவாங்கு தெரியும் நல்லா அதனால் வந்து எங்கக்கிட்ட கேட்க முடியாது அதனால் அம்மா ஒரு அப்பாவிக்கிட்ட போயிட்டு போய்ட்டு எங்ககிட்ட கொடுங்க நாங்கள் நீங்கள் அங்கே போய் அங்கே போய் கொடுக்குறீங்க பீலும் வரமாட்டார் பீலே டூ நாங்கள் தான் அதிகாரம் பெற்றுவோங்க எங்ககிட்ட கொடுங்க சொல்லி அந்த ஃபார்மை வாங்கி அந்த பாரத்தை இவன் பார்ப்பான் இதில் வந்து ஏடிஎம்கே இதெல்லாம் அந்த ஓட்டு கிழிச்சி போட்டுவோம் டிஎம்கே ஓட்டு இது சேர்த்துரு அவன் தோழமை கட்சி ஓட்டு இது சேர்த்துரு அது எப்படி வந்து ஒரு சரியாக வரும் அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு சிஓ இன்றைக்கி வந்து அவங்க டெப்டி சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வந்து இன்றைக்கி வந்து இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்க ஸோ அவங்களுடைய இன்ஸ்பெக்ஷனில் டெ அடிஷனல் சிஓவை பார்த்து இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளர் அவருடைய கையெழுத்திட்ட ஒரு இது புகார் மனுவும் இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறோம் ஸோ மேல் நடவடிக்கை எடுப்பதை அவர் வந்து உறுதி மேல் நடவடிக்கை பொறுத்தவரில் முழுமையாக பிஎல்ஓ மட்டுமே இந்த பணி செய்து அரசியல் கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்கும் அரசியல் கட்சியை மானிட்டர் பண்ணணும் அது மானிட்டர் பண்ணலாம் எங்கேயாவது வீடு போட்டு போச்சுன்னா பிஎல் தான் சொல்லலாம் சார் இந்த வீடு எடுக்காமல் போயிட்டீங்க இந்த வீடு எடுக்காமல் போயிட்டீங்க நீங்கள் இதை எடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லலாம் அந்த ரைட்டெல்லாம் இருக்குது ஆனால் அந்த வடிவத்தையே வந்து வாங்கிக்கிறது வடிவ ஃபில்அப் பண்ணப்பட்ட படிவத்தை வந்து திரும்ப வந்து அவரே வாங்கி அவருக்கு அவங்க கட்சிக்கு வேண்டாம் தான் போடுறது இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரக்கூடாது இதனால் அங்கங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் வரும் உங்களுக்கு தாங்க தலைவலி அதனால் இந்த தலைவலி வராமல் இருக்கணும்னா தீராத வழியெல்லாம் வந்து போ போகணும்னா நேர்மையாக நீங்கள் பிஎல்ஓ மட்டுமே இந்த பணியை செய்தோம் அரசியல் கட்சிக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் அது எந்த மாறுபட்ட கற்றுக்க சொல்லிவிட்டோம் இப்போ கல் கள்ளக்குறிச்சிலாம் இருக்குது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது கள்ளக்குறிச்சியில் வந்து இப்போ இது இது இப்போ என்னென்னா நம்ம கரூரில் நீங்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரை கேட்டு பாருங்க முத்தமாக போயிட்டாரு திமுக எடுத்து போயிட்டாங்க கிட்ட சொல்லிட்டு போங்கல்ல அவங்க அதை ஃபில்அப் பண்ணுறதுக்கு வீடு தான் மூணுமா அது ஹோட்டலில் வச்சு பண்ணுவாங்க லாட்ஜில் வச்சு பண்ணுவாங்க அவங்க பாரில் வச்சு பார் வச்சு கூட பண்ணலாம் சர்க்கியூட்டர் பண்ணலாம் இல்லை எங்கே வேணாலும் பண்ணலாம் எதுக்கு போய் வந்து என் ஃபார்ம் வந்து அவங்க கிட்டே போகணும் இல்லையா எனக்கு உரிமை உள்ள ஃபார்ம் எப்படி அவங்க கிட்டே போகலாம் எனக்கு வாக்களிக்கின்ற உரிமை கொடுக்கின்ற அந்த ஃபார்ம் வந்து பிஎல் தான் உண்டு எனக்கு வாக்களிக்கின்ற உரிமையை வந்து அந்த ஃபார்ம் கொடுத்து நான் ஃபில் அப் பண்ணி கொடுத்த பாலத்தை வந்து திரும்ப பெறுகின்ற உரிமையாரு பிஎல்வுக்கு தான் உண்டு ஏன் போய் ஆளுங்கட்சிக்கு தரீங்க இது கரூரில் ஏற்பட்டது இது தான் ஸ்பெசிஃபிக் இல்லை அந்தந்த மாவட்டத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் தானே இப்போது நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் நாங்கள் அதான் இப்போ அதாவது எங்கள் மாவட்ட செய்க்கு பொதுச்சேரி அல்ல சொல்லிட்டாரு இந்த மாதிரி வந்து இந்த நிகழ்வுகள் வந்து அந்தந்த மாவட்டம் நடந்தால் கண்டிப்பாக நீங்கள் மாவட்ட தான் அந்தந்த மாவட்டம் சென்னை பொறுத்தவரில் வந்து மாநகராட்சி ஆணையர் மாவட்டங்கள் பொறுத்தவரில் வந்து கலெக்டர் கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நீங்கள் நேரடியாக நீங்கள் வந்து போய் பெடிஷன் கொடுக்கணும் ஸோ நாங்களும் ரெடியாக தான் இருக்கோம் அதனால் வந்து இது வந்து இஸ்யூஸ் இல்லாமல் முழுமையாக வந்து வாக்காளர் பட்டியலோடனா பிஎல்லோ ஷார்ட்டாக சொல்லணும்னா அவங்க தான் வீடு வீடாக போகணும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கட்சிகள் கொடுக்கணும் அவங்க தான் பிஎலோ தான் வீடு வீடாக போய் ஃபார்மை கொடுக்கணும் பிஎலோக்கு வந்து ஃபார்மை கொடுத்துட்டு ரிசீவ் பண்ணுறது அது கியூஆர் கோடு இருக்குது ஸோ அந்த கியூஆர் கோடை வந்து கொடுக்கும்போதும் எடுத்துருவாங்க ரிசீவ் பண்ணும்போது எடுத்துருவாங்க அதனால் இந்த பணியை வந்து முழுமையாக பிஎல் வச்சு பண்ணுங்கள் அரசியல் கட்சிகள் நாங்க வந்து உங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும் அந்த அளவுக்கு எதிர்க்கிற அனைவரும் வந்து முப்பது நாட்கள் வந்து போதுமானதா இல்லைன்னு சொல்றாங்க அது உங்களுக்கு போதுமானதா தெரியுது தம்பி ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுங்க ஆயிரத்தி ஓட்டு தான் ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு இதுக்கு எதுக்கு பூத்துக்கு ஆயிரத்தி இரநூறு ஓட்டு என்னும்போது வீடுகள் எத்தனை இருக்கும் முன்னூறு இருக்கும் சரி தேர்தல் காலத்துல நீங்க வந்து பூத் ஸ்லிப் கொடுக்குறாங்கல்ல அது ஒரு மாசமா கொடுக்குறாங்க நாலு நாள் சொல்லு அபினேஷ்

பாடம் தெரியாததுக்கு தெருக்கோணு அந்த மாதிரி தான் எதுதான் சாக்கப்போது ஏன்னா கல்ல ஓட்டு நம்பியே வாழ்ந்தவங்க அவங்க கல் ஓட்டு நம்பியே இருக்கிறவங்க அதனால தான் என்ன என் கேஸ் போட்டாங்க அவங்க இருபத்தி நாள் உள்ளே வச்சாங்க கல் ஓட்டு போட்டு பிடிச்சவனே ஒரு ஒரு பாட சொத்து ஒரு சோறு பார்த்தோன்னா அதுதான் இரநூணா நம்புறதும் விலாசல்லாத நம்புறதும் அதுக்கப்புறம் வந்து மாயாவிகள் இவர்கள்லாம் நம்புறது தான் வந்து திமுக அடைவானே அதனால் சுருக்கமாக சொன்னோம்னா முந்நூறு வீட்டுக்கு வந்து ஒரு ஏழு நாள் பத்து நாளுக்குள்ளவே போயிடலாம் மூவாயிரம் வீடு கிடையாது இல்லைன்னா அதுதான் யூனிட்டாக இருக்கேன் தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தி எழுபதாயிரம் எழுபத்தி நாலாயிரம் பூத்து இருக்குன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட வந்து யூனிட் தான் நான் எழுபத்தி நாலாயிரம் பூத்து ஒரு பிஎல்ஓ பார்க்குறாரு அவரால் ஒரு மாதம் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு பிஎல்ஓ பார்க்குறது வந்து ஆயிரத்தி அறநூறு ரோட்டு ஒரு பிஎல்ஓ போகிறது வந்து முந்நூறு வீடு முந்நூறு வீடு பத்து நாள்லேயே போகலாம் அதனால் வந்து அது திமுக வைக்கின்ற வாதம் வந்து அர்த்தமற்றது என்ன தான் நாங்கள் சொன்னோம் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க நாங்களும் கோர்ட்டுக்கு வருவோன்னு எப்படி நீக்க முடியும் எப்படி நீக்க முடியும் அதெல்லாம் எல்லாம் ஏங்க இந்த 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 பீகார் மாண்டது என்ன வகைய நீக்க முடியாது உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் இப்ப பேர் இருக்கா பேர் இருந்தா உங்களுக்கு ஃபார்ம் கொடுப்போம் அப்புறம் என்ன பேர் இருந்தா ஃபார்ம் உங்களுக்கு வீட்ல இருக்கீங்களா இருந்தா ஃபார்ம் கற்பனையா பீதி சொல்றது இல்லாத ஆளுக்கு தான் எவிடன்ஸ் எல்லாம் நீங்க வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அதாவது வீணான கற்பனை தேவையில்லாத கற்பனை போல் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அண்ணா திமுகவும் விடாது போதுமா அதிமுகவும் ஆல்சியாக சொல்லியிருக்காரு கண்டிப்பாக இதை நாங்கள் வந்து டெல்லிக்கு நாங்கள் வந்து அனுப்புகிறோம் கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல யோசனை தான் அது ஏன்னா அது நான் சொன்னேன் இது தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனைலாம் வரும் லோக்கல்லையும் வரும் உங்களுக்கும் தலைவலி அதனால் இது வந்து யாருக்கும் வேணாம் எங்கக்கிட்டேயும் கொடுக்க வேணாம் திமுகனா கொடுக்காது தோழமை கட்சி கொடுக்காது எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி யாருக்கும் கொடுக்காதீங்க நம்ம பிஎல் சைட்டோ நாங்கள் வேணால் ஒத்துழைப்பு கூட போகிறோம் அவங்களுக்கு என்னென்ன ஒத்துழைப்பு தேவையோ அதெல்லாம் கொடுக்குறோன்னு சொல்லிடுறோம் ஒரு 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 தம்பி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கட்சியினுடைய கட்சிக்கு எப்போதுமே அந்த வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்குதான் யாராக வருவாங்க நீங்கள் ஆரம்பித்தா கூட அப்படி தான் இதுதான நீங்கள் எல்லாம் ஆரம்பித்தவங்களும் சேர்ந்து ஆரம்பித்தவரோ அப்படிதான் ஆனால் உங்கள் கட்சியினுடைய ஒரு தனித்தன்மை இருக்கிற அடிப்படையில் ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்குறாங்க எங்கள் தலைமையில் தான் கூட்டணி ஓகே வச்சுங்க நாங்கள் சொல்கிறேன் எங்கள் தலைமையில் தான் கூட்டணி சரிதானே அவங்க கருத்து அவங்க எங்கள் கருத்து எங்கே ஆ அது பின்ன அது அவங்க கருத்து மக்கள் தானே தீர்மானிக்கணும் அது